நவகைலாயங்களில் முதல் திருத்தலம் பாபநாசம் உலகம்மை உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில். நவக்கிரகங்களில் முதன்மையான சூரியனார் அம்சமாகவும் இக்கோவில் திகழ்வதால் சூரிய கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய திருக்கோவிலும் இதுவே. இத்தலத்து இறைவனை வழிபட்டால் கும்பகோணம் அருகே உள்ள சூரியனார் கோவில் சிவபெருமானை வழிபட்டதற்கு சமம் என்கிறார்கள் பெரியோர்கள். கண் மற்றும் தோல்சார் நோய்கள் நீங்க இத்தல இறைவனை நம்பிக்கையோடு வழிபட்டு வருகின்றனர் பக்த பெருமக்கள். இங்கு வந்து வழிபடுவோர் பாவங்கள் விலகுவதால் பாபநாசம் என்று காரணப்பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். திருக்கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் சிவகணங்களுமாக எல்லோரும் குழுமிட வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. இதனை சமன் செய்ய அகத்திய மாமுனியை பொதியமலைக்கு புறப்படச் சொன்னார். வந்தவர் வருந்தினார், ஐயனின் திருமண வைபவத்தை காணும் பாக்கியத்தை இழந்தேனே என்று. வருத்தம் போக்க வந்தருளி காட்சி தந்தார் உமையம்மையுடன் ரிஷப வாகனத்தில். அகத்தியரும் அவர் மனைவி லோபமுத்திரையும் கண்டு களிப்புற்றனர். அந்த காட்சியை நாம் இன்றும் காண முடிகிறது. இத்திருக்கோவிலில் வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகியோருக்கு தைப்பூசத் திருநாளன்று நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று நடராஜர் ஆனந்த தாண்டவ கோல தரிசனம் தந்ததாகவும் அதனால் புனுகு சபாபதி என்றும் அழைக்கப்படுகிறார். எனவே தைப்பூசத் திருநாளன்று நந்தியம்பெருமானுக்கு சந்தனக்காப்பு செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அகத்தியரின் அன்பு சீடரான ரோமச முனிவர் தாமிரபரணி நதிக்கரையில் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்ய விரும்பி அதற்கான இடங்களை தேர்வு செய்து தரும்படி குருவிடம் கேட்டார். அவரோ சிவபெருமானை பூஜித்த தாமரை மலர்களை தாமிரபரணி நதிக்கரையின் தண்ணீரில் விடச் சொன்னார். மலர்கள் எங்கெங்கு ஒதுங்குகிறதோ அங்கங்கு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்யச் சொன்னார். அப்படித்தான் இந்த நவ கைலாயங்கள் உருவானதாக வரலாறு. இத்தலத்து லிங்கம் முகிழாலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. கருவறையில் ருத்ராட்ச வடிவிலும் பிரகாரத்தில் முகிழா மரத்தின் கீழும் பாபநாசர் வீற்றிருக்கிறார். ரிக் யஜூர் சாம வேதங்கள் முகிழா மரமாக மாறி இறைவனுக்கு நிழல் தந்தும் அதர்வண வேதம் ஆகாயமாகவும் இவரை வழிபடுவதாக ஐதீகம். அம்பாள் உலகம்மை சந்நிதி முன்பு இருக்கும் உரலில் பெண்கள் விரலி மஞ்சளிட்டு இடிக்க அந்த மஞ்சளினாலேயே அன்னைக்கு அபிஷேகம் செய்கின்றனர். அபிஷேக மஞ்சள் தீர்த்தம் அருந்துவோருக்கு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கைகூடும் என்பது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. ஜாதக ரீதியாக தோஷமுடைய குழந்தைகளை தத்து கொடுத்து பெற்றுக்கொள்ளும் சடங்கும் இத்தலத்தில் பிரசித்தி பெற்றது. கர்ம வினைகள் கரைந்தோடவும் பாவ வினைகள் பரந்தோடவும் ஒளிமயமான எதிர்காலம் கைகூடவும் வாழ்வில் ஒருமுறையேனும் பாபநாசம் உலகம்மை உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில் சென்று வழிபட்டு வருவோம்.